சுதாகர் அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பாடல்.
Hello hello. எத்தனையோ கோயில் உண்டு, எத்தனையோ சாமி உண்டு, ஏன் சாமி நீ இருக்க கோயில் தேடி போனதில்லை. கையெடுத்து கும்பிட்டு நான் உங்கிட்டையே வேண்டிக்கிறேன், மெல்ல உயிர் பொழைச்சு வா அம்மா. ஏ அம்மா எழுந்திருச்சு வாமா, மனசு பதறுதம்மா, செல்லம்மா செல்லம்மா வாம்மா. என்ன பெத்த அம்மாவே ஏ ஆசை அம்மாவே, என்ன பெத்த அம்மாவே ஏ ஆசை அம்மாவே, சின்ன மக வந்திருக்கேன் கண் மூடிச்சு பாரம்மா, செல்ல மக வந்திருக்கேன் கண் மூடிச்சு பாரம்மா. நெஞ்சு படபடக்க ரத்தம் துடி துடிக்க கண்ணு மக வந்திருக்கேன் வாய் திறந்து பேசம்மா, கண்ணு மக வந்திருக்கேன் வாய் திறந்து பேசம்மா. என்னாச்சோ ஏதாச்சோ உசுரே போயிருச்சோ, என்னென்னமோ நான் நினைச்சு பயந்தே போனேம்மா, பார்த்து பல நாளாச்சோ ஏன் நினப்பு வந்துருச்சோ, ஏக்கத்துல சாஞ்சிட்டியோ என்னன்னு சொல்லம்மா. கடைசிய பிறந்தவன்னு குட்டின்னு கூப்பிட்டியே, குட்டி பையன் வந்திருக்கேன் பேசாம கிடக்கிறியே, என்ன நீ ஆளாக்க எத்தனையோ கஷ்டப்பட்ட, பெத்த கடன் தீர்ந்துச்சுன்னா இப்படி நீ படுத்துக்கிட்ட. என்ன பெத்த அம்மாவே ஏ ஆசை அம்மாவே, என்ன பெத்த அம்மாவே ஏ ஆசை அம்மாவே, சின்ன மக வந்திருக்கேன் கண் மூழிச்சு பாரம்மா, செல்ல மக வந்திருக்கேன் கண் மூழிச்சு பாரம்மா.
கண்ணு போட்ட பசுமாடு தாங்கண்ண பார்க்காம இளவளத்த ஆத்தானி எங்க அண்ணன் கேக்குதம்மா. ஊரில் உள்ள தெருநாயும் சோறு நீ போடுவன்னு நம்ம வீட்டு வாசலில வாலாட்டி நிக்குதம்மா. நீ நட்ட நெல்லு நாத்த வந்து பார்க்க மாட்டாயா, தீயா எரியுதம்மா வெந்து வெந்து கருகுதம்மா. களத்து மெட்டு ஓரத்தில நீ வளர்த்த மாமரமும் காட்சி இப்ப தொங்குதம்மா, நீ பறிக்க எங்குதம்மா. என்ன பெத்த அம்மாவே ஏ ஆசை அம்மாவே, சின்ன மக வந்திருக்கேன் கண் மூடிச்சு பாரம்மா, செல்ல மக வந்திருக்கேன் கண் மூடிச்சு பாரம்மா. கண்ணால மைக்கரிய செம்ம கட்டையா.